Hi friends, இன்றைக்கி பீஃபை வச்சு ஒரு சூப்பரான ஒரு சுக்கா ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் இறைச்சி கழுவி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துருவோம். இந்த இறைச்சி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துப்போம். இப்போ இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம் இதுலேயே. இப்போ இதை கலக்கி விட்டுருவோம். அஞ்சு விசில் வரட்டும். இப்போ அஞ்சு விசில் வந்துட்டு திறந்துடும். இப்போ கறி ஓரளவுக்கு வெந்துட்டு நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்குவோம். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு இல்லைன்னா கொஞ்சமாக முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன், அதை வறுத்துப்போம். இந்தளவுக்கு வறுத்துட்டோம். இப்போ இதை எடுத்துருவோம். இப்போ நான் வந்து ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். அதை நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த அளவுக்கு வெங்காயத்தை வதக்கிட்டோம். இப்போ கொஞ்சமாக ரம்பலை சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக பட்டை சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கல்பாசி, ஒரு ரெண்டு அன்னாச்சி பூ, கொஞ்சமாக ஜாதி பத்திரி, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த அளவுக்கு வதக்கிட்டோம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் இதில் சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ இந்த அளவுக்கு வதக்கிட்டோம். இல்லைன்னா ஒரு தக்காளி இப்படி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த அளவுக்கு வதக்கி விட்டோம். கால் ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் வத்தல் தூள், அரை spoon chicken sixty five masala, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். இந்த அளவுக்கு வதக்கிட்டோம். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், மூணு வத்தல், இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். இந்த அளவுக்கு வதக்கி விட்டோம். இப்போ நம்ம அவிச்சு வச்சிருக்க கறியை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா கறியும் சேர்த்துட்டோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம கறியை அவிக்கும் போது இருந்த தண்ணியை இப்போ இதில் சேர்த்துருவோம்.
உப்பு காரம் மட்டும் செக் பண்ணிக்கலாம். இப்போ உப்புலாம் கரெக்டாக இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டு. ஒரு சின்ன மூடியை போட்டு மூடி வச்சுருவோம். அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டு. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு இப்போ நம்ம எடுத்து பார்த்து வச்சுருவோம். இப்போ ரெடி ஆகிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய பீப் சுக்கா ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.